சூப்பரான பிளேஸில் திருப்பூரில் office வைக்கணும்னு பிளான் பண்ணி இடம் தொலாவிட்டு இருக்கீங்களா? அற்புதமான இடம் இருக்குங்க. அதாவது dharapuram road ன்னு சொல்லுவாங்க. usha theater அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ். அதாவது tirupur நகரத்திலேயே இருக்குது, சிட்டிக்குள்ளேயே இருக்குது. பக்கத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கேயம் போகிற வழி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா dharapuram போகிற வழி, இந்த பக்கம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் சொல்லக்கூடிய பகுதி, அந்த பகுதி சிட்டி பகுதி. இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய மாரியம்மன் koil, amman கோயிலோட ஃபேமஸ் இருக்குது. கோட்டை மாரியம்மன் கோயில்னால் ரொம்ப ஃபேமஸ். இந்த பக்கம் usha theaterனா main ஜங்ஷன். அங்கே தான் சூப்பரான இடத்துல உங்களுக்கு வாடகைக்கு, அதுவும் office வைக்கிறதுக்கு சூப்பரான இடம் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்பு. எஸ், ஸ்கொயர் ஃபீட் அளவில் பார்த்தீங்கன்னா two thousand five hundred square feet. Car parking ஈஸியாக பண்ணிக்கலாம். இடம் வந்து சூப்பரான இடம், நல்ல காற்றோட்ட வசதி இருக்குது, மின் இணைப்பு இருக்குது. தேர்டு ஃப்ளோரில் இருக்குது, மூன்றாவது தளத்தில் இந்த office இருக்குது. ரொம்ப காமாக இருக்கும். உங்களுக்கு business பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக, அமைதியாக, மென்மையான இடம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன ஒரு தொழில் பண்ணாலும் சரி, அந்த office லொக்கேஷன் ரொம்ப ஈஸியாக நீங்கள் யார் வேணாலும் ரீச் ஆகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு மையமான பகுதி அப்படிங்கிறனால விசாலமான பரப்பளவு, மின் இணைப்பு எல்லாமே அதில் இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான பிளேஸில் நீங்கள் ஒரு business பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. Nine five nine seven one seven zero four nought nine. இன்னொரு number eight six one zero three six three one eight four. ரெண்டு நம்பரையும் நான் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது ஐந்து ஒன்பது ஏழு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது. இன்னொரு நம்பர் எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஆறு மூன்று ஒன்று எட்டு நான்கு. இது வந்து தயாராக இருக்குன்னே சொல்கிறாங்க. அதாவது இந்த building கில் பாருங்கள், இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம் பாருங்கள், இந்த building தான். இதில் வந்து உங்களுடைய சூப்பரான முறையில் உங்களோட office நீங்கள் நிர்ணயம் பண்ணும்பொழுது, அமைச்சிக்கும் போது உங்கள் business சூப்பராக டெவலப் ஆகும். ஏன்னா சென்டர் பகுதியில் இது போன்ற இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது திருப்பூரில் ஒரு கேள்விக்குறி தான். நிறைய இடங்கள் காலி இடங்கள் இருக்கலாம், ஆனால் சென்டர் பகுதியில் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு office வைக்கணும்னா இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி office வைக்கணும்னு பார்க்குறவங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா திருப்பூரில் ஒரு மூன்று நான்கு மாதங்களாக business, பழைய business பிக்கப் ஆகிட்டுருக்கு. பழைய tirupur எப்படி பிஸியாக இருந்துச்சோ அது இப்போ மறுபடியும் பிஸி ஆகிட்டுருக்கு. எல்லோரும் கொஞ்சம் க நிறுவனங்கள் நிறைய துவக்கி ஆட்கள் கிடைக்காம நிறைய business ஐ பரபரப்பாக ஸ்டார்ட் பண்ணி கொண்டு கொண்டாந்துட்டுருக்காங்க. நல்ல ஒரு வர்த்தகம் நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. இந்த சமயத்தில் இந்த மாதிரி office லாம் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு எதிர்காலம் காத்திருக்கு. ஸோ இடம் தேடிட்டு இருக்கிறவங்க, office தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் கான்டாக்ட் பண்ணி விட்டால் என்ன மாதிரியான வசதிகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இவங்கள நீங்கள் தொடர்பு கொண்டு building கை பற்றி கேட்டுக்கோங்க. சரிங்களா? இது போன்ற செய்திகள் உங்கள் மொபைலுக்கு தொடர்ந்து வரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி அதிகரித்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. விரைவில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போய்கிட்டே இருக்குது. அத்தனை பேர்த்துக்கு நம்ம வந்து நிறைய தகவல்கள், வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் தகவல்கள், business டிப்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அது போக இரவு பத்து மணி செய்தியிலே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக தகவல் கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் ஆகிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு எதிர்கால வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. சரிங்களா? நம்பிக்கையோடு செயல்படுங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.